அன்பு உறவு சிவசுப்பிரமணி அவர்களை பேரன்போடு அழைக்கிறேன்.
நிலையில் தளர்ந்து தலைகள் குனிந்து நின்றது போதும் தமிழா, உந்தன் கலைகள் அழிந்து கவலை மிகுந்து கிடந்தது போதும் தமிழா, வரி புலிகள் எழுந்து புயலாய் புகுந்து போர்க்களமாகுது தமிழா, இன்னும் உடலை நினைத்து உயிரை சுமந்து ஓடவாய் போகிறாய் தமிழா. என்னுள் உயிராகவும் உணர்வாகவும் அறிவாகவும் ஆற்றலாகவும் எங்களை இயக்கிக் கொண்டிருக்கும் என் அண்ணன் செந்தமிழன் சீமான் திசை நோக்கி வணங்கி, இன்னைக்கு போட்டிருக்க தலைப்பு பாத்தீங்கன்னா நிகழ்கால அரசியல் சூழல் மற்றும் நாட்டு நடப்பு. எல்லாமே கரெக்ட் தான், ஆனா நாடு எங்கன்றது தான் தெரியல. ஒருத்தவன் மேல உக்காந்துட்டு நாட்டை வித்துட்டு இருக்கிறான், இன்னொருத்தவன் கீழே உக்காந்துட்டு தமிழ்நாட்டை பாதி பாதியா வித்துன்னு இருக்கிறான். ஒண்ணுமே கிடையாது எல்லாத்துலயுமே. இதுல வேற அவங்க சொல்றாங்க, நாங்க 200 தொகுதி 2026 கண்டிப்பா ஜெயிப்போம்னு. கொஞ்சம் கூட சொல்லும் போது கூச்ச சுபாவமே வராதா? எப்படிதான் 200 தொகுதி ஜெயிப்பீங்க? எங்க ஆட்சியை நடத்துறத பார்த்துட்டு 200 தொகுதி நாங்க வெல்வது நிச்சயம்னு. ஐயா, உங்க ஆட்சியை தாயா எங்கன்னு தேடிட்டு இருக்கிறோம். 200 தொகுதி வெல்வன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு என்ன தைரியத்துல இந்த வார்த்தையை சொன்னீங்க? இன்னைக்கு என்ன இருக்கு இந்த தமிழ்நாட்டுல? மண்ணள்ளி வித்துட்டீங்க, மலையை குடஞ்சி வித்துட்டீங்க, ஆத்து மண்ணில் அள்ளி தின்னுட்டீங்க. ஆனா கேட்டா 200 தொகுதி வெல்வன்றீங்க. அதை தவிர இன்னைக்கு உங்க சட்ட ஒழுங்கு எவ்வளவு கேவலமா இருக்குன்றது நீங்க கொஞ்சமாவது கேக்குறீங்களா? இல்ல காலையில செய்தித்தாளாவது பாக்குறீங்களா? இல்ல காது வழியா உங்ககிட்ட இருக்கிற சிற்றரசர்கள்லாம் சொல்றாங்களா? அதெல்லாம் எதுவும் தெரியுதா தெரியலையான்னு தெரியல. 24 மணி நேரமும் எங்கேயாவது ஒரு இடத்துல கொலை கொள்ளை இல்லைன்னா பாலியல் வன்முறை, அது ஒண்ணுதான் புரியல. அது எப்படி உங்ககிட்ட போதை ஆசாமினாலே பெரிய போதை ஆசாமின்னு மாட்டினா அவன் உங்ககிட்ட தான் வந்து போட்டோ எடுத்திருக்கான். அடுத்தது பாலியல் குற்றம் அப்படின்னா அவனை தேடி கண்டுபிடிச்சா அதோட வேறு எங்கன்னு பார்த்தா அவனும் உங்ககிட்ட வந்துதான் போட்டோ எடுக்கிறான். கேட்டா யதார்த்தமா இதெல்லாம் நடக்கிறது, அவங்க வந்து போட்டோ எடுக்கிறதெல்லாம் ஒரு பெரிய குத்தமா அப்படின்றீங்க. அது எப்படியா உங்க கட்சிக்காரன் மட்டும் தான் இவ்வளவு வேலையும் செய்யறான், ஆனா போட்டோ எடுக்கிறான். அத்தனை குற்றத்துக்கும் காரணம் நீங்க ஒரு ஆளா தான் இருக்கிறீங்க. மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு 1000 ரூபாய் கொடுத்தீங்க. அந்த 1000 ரூபாய் மகளிர் தொகைக்கு கொடுத்துட்டு ஆனா சத்தமே இல்லாம அவங்க வீட்டு பட்ஜெட்ல இருந்து 6000 ரூபாய் புடுங்குறீங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? அரிசி ஒரு கிலோ 4 ரூபாய் உயர்த்தி இருக்கிறீங்க. அது பத்தாயிரத்துக்கு என்ன விலை ஒரு லிட்டருக்கு 4 ரூபாய் ஏறுது. அதுக்கப்புறம் பெட்ரோல் விலை ஏறுது. மகளிருக்கு பஸ் இலவசம். உங்களை யாரு கேட்டா பஸ்ல இலவசம்னு? ஆனா அதே மகளிருக்கான கணவர் அவங்க வீட்டுல ஆண்மகன் யாராவது போனாங்கன்னா 30% பஸ் டிக்கெட் ஏத்திருக்கீங்க. அது யாராவது கேக்குறாங்களா? உங்க ஆட்சியில எந்த இதுக்காவது போராட்டம் நடத்தாம இருந்திருக்கா?
ஒரு நரசு செவிலியர் போராட்டம், டாக்டர் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் வேலை நிவாரண வேலை உறுதி செய்யறதுக்கு போராட்டம், எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் தான். இதை தவிர இந்த பாலியல் குற்றம் பண்ணதுக்கு அவனை கைது செய்ய சொல்லி எல்லா கட்சியும் ஆர்ப்பாட்டம் பண்ணுது. நாம் தமிழர் கட்சி போய் 2 நாளைக்கு முன்னாடி உங்க கூட்டணியில இருக்கிறவங்க அம்பேத்கருக்காக அதே இடத்துல வள்ளுவர் கோட்டத்துல அதே இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, அவங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படுது. அதே இந்த மகளிர் இந்த பெண் சீரழிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியில போய் சீமான் முறையிட்டு ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு கேட்கிறாரு. அவரை நீங்க கைது செய்றீங்க. எதுக்காக கைது செய்றீங்க? குட்டு வெளிப்பட்டுருனா. ஆனா நீங்க அன்னைக்கு கைது செய்யாம செவனேன்னு விட்டு இருந்தீங்கன்னா அன்னைக்கு எங்களுக்கு வெறும் அது அன்னைக்கான செய்தியா போயிருக்கும் மக்களுக்கு. நீங்க செந்தமிழன் சீமான் அவர்களை கைது செஞ்சதுனால தமிழ்நாடே கொந்தளிச்சுது. ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஃபுல்லா நாம் தமிழர் மக்கள் அத்தனை பேரும் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. நாங்க பாடி செவனேன்னு தாங்க இருக்கிறோம், நீங்க தான் முதுக சொரிஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க 24 மணி நேரமா. எராமிசக்காரு அவர் சொல்றாரு, பெரியார தப்பா பேசுறதுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. ஐயா, இதே பெரியார் தான் தமிழை சொன்னாரு, தமிழ் ஒரு மடம், அதை படிக்காதீங்க பேசாதீங்க, அது ஒரு நீச்ச பாஷைன்னு சொன்னாரு. ஆனா பொதிகை மலைகளில் பிறந்து கனிந்து அத்தமிழில் மகிழ்ந்து உங்கள் முன்னால் பேசுகிறேன் அதை உணர்ந்து. ஆனா நீங்க சொல்றீங்க தமிழ் ஒரு நீச்ச பாஷைன்னு. நீங்க இப்ப ஏத்திருக்க விலைவாசி அத்தனையுமே மக்கள் எங்கேயாவது தாங்கக்கூடியதா இருக்கா? ரோட்ல போனா ரோட் டாக்ஸ்ன்னு போடுறீங்க, ஆனா அந்தந்த இடத்துல கப்பம் கட்டி அங்கங்க காசை பறிக்கிறீங்க ஒரு ஒரு இடத்துலயும். அதுக்கு அடுத்தது போனா விலைவாசி இன்னைக்கு பயங்கர உச்சத்துல இருக்கு. ஒரு நடுத்தர குடும்பம் இதுக்கு முன்னாடி 10,000 ரூபாயில 20,000 ரூபாயில நடத்தக்கூடிய குடும்பம் இன்னைக்கு 50,000 ரூபாய்க்கு மேல ஆகுது. ஒரு நடுத்தர குடும்பம் விலைவாசி உயர்வால அவங்க படுற கஷ்டம். இதுக்கு முன் என்ன 50 ஆண்டு கால ஆட்சியில நீங்க என்ன சிறந்துட்டீங்க அப்படின்னு பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. இது 50 ஆண்டு ஆட்சி காலத்துல இதுக்கு முன்னாடி 1 ரூபாய் 2 ரூபாய் அரிசி கொடுத்திருந்தீங்க, இன்னைக்கு இலவசமா கொடுக்குறீங்க. அந்த அளவுக்கு மக்களை நீங்க உயர்த்தி வச்சிருக்கீங்க. எப்ப ஏழையா இருக்கிறவன் கடைசி வரைக்கும் உங்க ஆட்சி காலத்துல அடிமட்ட ரேஞ்சுக்கு தான் போயினே இருக்கிறான். அதே மாதிரி இந்த பல்லாவரம் தொகுதியில இப்போ இந்த அனகாபுத்தூர் கிட்ட கிட்ட வந்து திடீர் திடீர்னு வந்து ஆக்கிரமிப்பை இடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை வெளியேற்றுறீங்க. ஐயா நான் கேட்கிறேன், இந்த ஆக்கிரமிப்புன்றது உங்களுக்கு தெரியவே தெரியாதா? ஏன் அவன் வீடு கட்டும் போது தெரியாதா? அவன் கரண்ட் மின் இணைப்பு கேட்கும் போது தெரியாதா? இல்ல குடி தண்ணீர் உங்களுக்கு விண்ணப்பிக்கும் போது தெரியாதா அவன் ஆக்கிரமிச்சிருக்கான்னு? 20 வருஷம் 30 வருஷமா அவனை விட்டுட்டு இப்போ வந்து ஆக்கிரமிப்பு அகத்துறேன்றீங்க. கோபாலபுரம் வீடு ஆக்கிரமிப்பு ஏரியில தானே கட்டப்பட்டிருக்கு, அதே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன் அந்த அண்ணா நகர்ல அம்பர் ஸ்கை அந்த இடத்துல இருக்கிறது ஆக்கிரமிப்பு தான், அது ஒரு ஏரி தான், அதெல்லாம் தெரியாதா? ஏன்னா உங்களுக்கான இது வந்து ஆட்சி வந்து முதலாளிகளுக்கான ஆட்சி, அதனால அவங்களெல்லாம் நீங்க எதுவுமே சொல்ல மாட்டீங்க. ஆனா ஏழை மக்கள் எங்கெல்லாம் இருக்கானோ அவன்லாம் ஆக்கிரமிப்பான இடத்த வந்து அகத்துவீங்க. ஐயா இதே கலை உங்க கட்டுமரம் ஆட்சி செய்யும் போது அப்போ சர்க்கார் கமிஷன்ல வந்தது அவருக்கு மேல என்னன்னா கிட்டத்தட்ட 29,000 ஏரிகள் ஆட்சிக்கு முன்னாடி இருந்தது. அவர் வந்ததுக்கு அப்புறம் 10,000 ஏரிகள் காணா போச்சுன்னு சொல்லிட்டு சர்க்கார் கமிஷன், நான் சொல்லல, சர்க்கார் கமிஷன் கொடுத்திருக்கான் 10,000 ஏரிகள் காணா போச்சுன்னு. அப்ப என்ன ஆச்சு காரணம்? அப்ப நீங்க ஆக்கிரமிச்சதே அவ்வளோ. இன்னைக்கு மக்கள் வந்து அத்தனை பேர் மக்களும் வந்து இன்னைக்கு வீடு வசதி இல்லாம உணவு இல்லாம அவன் குறைஞ்சபட்சம் தமிழ்நாட்டை 70% உணவு இல்லாம, ராத்திரி உணவு இல்லாம போய் தூங்குறான். ஆனா நீங்க அதெல்லாம் பத்தி கவலைப்படல. கேட்டா ஆக்கிரமிச்சுட்டான், அவன் இது பண்ணிட்டான், அந்த மாதிரி மக்கள் விரோத ஆட்சியா தான் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க ஒழிய மத்தபடி நீங்க மக்களுக்கான நல்ல ஆட்சி எங்கேயுமே கொடுக்கல. அதுவும் உங்க கட்சியில உங்களுக்கு எப்படிதான் தெரியாம போச்சோ தெரியல, கரூர்ல உங்க கட்சிக்கார பெண்மணி ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது இடுப்பை பூச்சி கிள்ளிட்டானுங்க. அது ஒரு பாலியல் குத்தம். ஆனா அது உங்களுக்கு சரி ரைட், அது உங்க கட்சியில அது சகஜம் தான், பரவாயில்ல. ஆனா பாதுகாப்புக்கு வந்த மகளிர் காவலாளி அவங்கள அசிங்கப்படுத்துனீங்க பாருங்க. அதெல்லாம் நீங்க எப்பேற்பட்ட ஆட்கள். உங்ககிட்ட போய் பாலியல் வன்கொடுமையை பத்தி நீதி கேட்டா கிடைக்குமா? அதனாலதான் இன்னைக்கு உங்ககிட்ட நீதி கிடைக்காதுன்னு தெரிஞ்சுதான் இதை வந்து நீதிபதியே சொல்லி அந்த கேஸை அவங்களே எடுத்து நடத்தணும்னு சொல்லிட்டு உள்ள கொண்டு வந்து இப்ப இந்த பாலியல் வன்முறைக்கு எடுக்கிறாங்க. இந்த மாதிரி பல சிக்கல்கள் இருக்கு உங்க ஆட்சியில. தயவு செய்து உங்களால ஆட்சி நடத்த முடியலனாலும், உங்களால நடத்த முடியாது தெரியும், தயவு செய்து ஒதுங்கியாவது இருங்கய்யா. மக்களுக்கு இருக்கிற கொஞ்ச நெஞ்ச மக்களையாவது வாழ வைங்க. உங்க ஆட்சி நீங்க 200 தொகுதி இல்ல, நீங்க ஏற்கனவே ஒரு வாட்டி வந்தீங்க பாருங்க, எதிர்கட்சியா கூட உட்கார முடியாத அளவுக்கு. அந்த மாதிரி 2026 கண்டிப்பா அது நடக்கும். இந்த உங்க ஆட்சியை உங்க மக்கள் இன்னைக்கு உத்துதான் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஒரு இடத்துலயும் பார்க்கும்போது உங்க கட்சிக்காரனே சொல்றான் இந்த ஆட்சி எவ்வளவு கேவலமான ஆட்சின்னு. அதனால 2026 நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமையும். அன்னைக்கு நீங்க எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் இந்த மக்களை எப்படி வாழ வைப்ப, இன்னைக்கு பட்ஜெட்டே இல்லையே, 9 லட்சம் கோடியில கடன் இருக்கே, நீ எப்படி வாழ வைப்பேன்னு கவலையே வேணாம். உங்க சிற்றரசர்கள் கிட்ட இருக்கிற கோடி கோடியான பணத்தை எடுத்தாலே இந்த தமிழ்நாடு எங்க போய் நிக்குன்றது எங்க அண்ணனுக்கு கணக்கு நல்லாவே தெரியும். பத்தாத்துக்கு உங்க ஜெகத் ரட்சகர்னு ஒருத்தர் இருந்தார் பாருங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 900 கோடி, 900 கோடி அவர்கிட்ட இல்லைங்க, 900 கோடிய நஷ்ட ஈடா வாங்குறாங்க. 900 கோடி அவரை வந்து கட்ட சொல்றாங்க ஃபைனா. 900 கோடி ஃபைன் கட்டுறாருன்னா அப்ப அவர் எவ்வளவு கோடி கோடியில வச்சிருப்பாரு. அப்ப வெறும் எம்பியா இருக்கிற அவர்கிட்டே அவ்வளவு இருந்ததுன்னா உங்க எம்எல்ஏ 234 தொகுதியில உங்க எம்எல்ஏ 250 பேருக்கு மேல இருக்காங்க, அவங்க கிட்ட எவ்வளவு கோடிகள் இருக்கும்? அவங்களெல்லாம் மேய்க்கிற உங்ககிட்ட எவ்வளவு கோடிகள் இருக்கும்? இன்னைக்கு சற்று ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி பார்த்த ஒரு நியூஸ்ல, இந்த நாட்டிலே முதலமைச்சர்ல அதிக பணம் வச்சிருக்க முதலமைச்சர் யாருன்ற கணக்கு லிஸ்ட்ல பார்த்தா 14வது இடத்துல இருக்கிறாரு ஐயா மு க ஸ்டாலின். அது வந்து நான் சொல்லல, செய்தித்தாள்லையும் போட்டிருக்கு, எல்லா செய்தியிலையும் கொடுத்திருக்காங்க. 14வது இடத்துல இருக்கிற மு க ஸ்டாலின் ஐயா அவர்களே, உங்க அப்பா இங்க வரும்போது திருட்டு ரயில் ஏறி வந்தாரு, டிக்கெட்டு கூட காசு இல்லாம. ஆனா அவரோட புள்ள நீங்க 14வது இடத்துல இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் என்ன கஷ்டப்பட்டு உழைச்ச காசா இது? மக்கள் புரிஞ்சுக்கோங்க தயவு செய்து. அந்த ஓட்டுக்காக 1000 500ன்னு நீங்க விலைக்கு போறதுனாலதான் இன்னைக்கு இவங்க கோடீஸ்வரனா இருக்கிறாங்க. உங்களால ஒரு பொங்கலோ தீபாவளியோ உங்களால கொண்டாட முடியல. இன்னைக்கு எடுத்துக்கோங்க, பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு காசு இல்லையா?
பொங்கல் கொடுக்குது 1000 ரூபாய் கொடுக்குது, காசு இல்லையா? ஏன் காசு இல்லைன்னு கேட்டா, இல்ல எங்களுக்கு மத்திய நிதி அமைச்சகம் வந்து எங்களுக்கு காசு ஒதுக்கல, அதனால இந்த வாட்டி பொங்கலுக்கு 1000 ரூபாய் மக்களுக்காக கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நான் மக்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குன்னு சொல்லல, மக்களை 1000 ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பாதிக்க வைக்க முடியாத அளவுக்கு இந்த ஆட்சி தரங்கட்டு நடந்துட்டு இருக்கே அப்படின்ற வேதனை தான். உன்னால 1000 ரூபாய் கொடுக்க முடியாது, ஆனா 525 கோடியில கலைஞருக்கு நீ மண்டபம் கட்டுவ. ஆனா இதே கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு கவர்மெண்ட் இன்னைக்கு 500 கவர்மெண்ட் ஸ்கூல்ல நீ தனியார் மயமாக்கிறதுக்கு திட்டம் போட்டுட்டு இருக்கிற. ஆனா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு 1 கோடி ரூபாய் கொடுத்தாலே அது சிறப்பா நடத்த முடியும். இன்னைக்கு 500 கோடி இருந்ததுன்னா அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் படிப்பை நீ சிறப்பா நடத்திருக்க முடியும். ஆனா நீ உங்க ஐயாவுக்கு மண்டபம் கட்டுறதுக்கு 525 கோடி ஒதுக்குறதுக்கு திட்டம் போடுற. இதெல்லாம் யாரு காசுல? ஏன் இந்த திருட்டுத்தனம்? எவ்வளவு திருட்டுத்தனம் தான் பண்ணுவீங்க? நல்லா கேட்டுக்கோங்க, நீங்க எவ்வளவு வேணா ஆடலாம் ராஜா, ஆனா 2026ல நாங்க போட போற ஆட்டம் இருக்குது, அந்த ஆட்டத்தை நீ பாரு அவனை. இதுக்கு மேல நீ இல்ல, உன் புள்ள இல்ல, உன் பேர இல்ல, யாருமே தலை தூக்க முடியாது ராஜா. நினைச்சுக்கோ, 2026 நாம் தமிழர் கட்சி தான் ஆட்சி அமைக்கும். இது உறுதி உறுதி. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.